முள்ளங்கி விலையானது தற்போது அதிகரித்திருக்கிறது. முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அதன் சுற்று வட்டார பகுதிகளான ஜம்புகுடப்பட்டி, கீழ்குப்பம், புளியம்பட்டி, புலியூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் 150 ஏக்கருக்கு மேல் முள்ளங்கி பயிரிடப்பட்டு இருக்காங்க. பெரும்பாலான விவசாய நிலங்களில் உள்ள முள்ளங்கி அறுவடை ஆனதாலும் முள்ளங்கி வரத்து குறைவான காரணத்தினாலும் கோடை வெப்பம் காரணத்தினாலும் கடந்த ஒரு மாத காலமாக விலை குறையாமல் இருந்து வருகிறது. கடந்த 15 நாட்களுக்கு முன்பாக கிலோ ஒன்றுக்கு 11 ரூபாய் விவசாய நிலங்களிலிருந்து எடுத்து வந்த நிலையில் தற்போது 14 ரூபாய்க்கு மேல் எடுக்கப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு சுமார் 10 டன் அளவில் முள்ளங்கி விளைச்சல் கண்டுள்ளதால் இந்த ஆண்டு முள்ளங்கி விவசாயிகள் ஏக சந்தோஷத்தில் உள்ளனர் மோகன். தற்போது கோயம்பேடு மார்க்கெட்டில் கிலோ ஒன்றுக்கு 30 முதல் 35 ரூபாய் வரை எடுக்கப்பட்டு வருகிறது. சில்லறை மார்க்கெட்டில் முள்ளங்கி கிலோ 40 முதல் 50 வரை விலை போவதால் விவசாயிகள் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.